கள் விஷம் என்றால் டாஸ்மாக் மிளகு ரசமா என சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். ஜூன் 15ஆம் தேதிக்கு குலசேகரப்பட்டினம் மற்றும் சில பகுதிகளில் கள் இறக்க அனுமதி கேட்டிருந்தனர். ஆனால் அனுமதி கிடைக்காததால் பனைமரம் ஏறும் போராட்டம் நடத்தப்போவதாக சீமான் அறிவித்தார். இதற்கு புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, போராட்டம் நடத்த அனுமதி கிடைக்காவிட்டால் தடையை மீறி போராட்டம் நடத்துவோம் என்றும், இந்தியாவில் கள் இறக்க அனுமதி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் கள் இறக்க அனுமதி இல்லை என்று கூறியுள்ளார். சீமான் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கள் இறக்கும் போராட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி அளித்தால் 5 பேர் மட்டுமே கலந்து கொள்வார்கள் என்றார். ஒருவேளை அனுமதி மறுக்கப்பட்டால் தடையை மீறி ஒட்டுமொத்தமாக போராட்டம் நடத்துவோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்தியாவில் பல மாநிலங்களில் கள் இறக்க அனுமதியுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தடை விதிக்கிறார்கள் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களின் கருத்து பற்றி செய்தியாளர் கேட்டதற்கு, அந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்று சீமான் கூறினார். மேலும் கள் விஷம் என்று சொல்கிறார்கள், ஆனால் டாஸ்மாக் மட்டும் என்ன மிளகு ரசமா என்று சிரித்துக்கொண்டே கேள்வி எழுப்பினார். கள்ளுக்கு தடை விதித்தால் தான் டாஸ்மாக் நிறுவனம் அதிக லாபம் சம்பாதிக்க முடியும். கள் உடல் நலத்திற்கு நல்லது என்றும் சீமான் கூறினார். கள் என்றால் விஷம் என்று கூறுகிறார்கள், ஆனால் டாஸ்மாக் என்றால் மிளகு ரசமா என்ற சீமானின் கேள்வி டாஸ்மாக் விற்பனையை ஊக்குவிப்பதற்காகவே கள் இறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மறைமுகமாக சாடியுள்ளது. கள்ளுக்கு தடை விதிப்பதால் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு லாபம் என்றும் இது உடல்நலத்திற்கு கேடு இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் டாஸ்மாக் குடித்து இதுவரை ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர், ஆனால் கள் குடித்து உயிரிழந்தவர்கள் யாரும் இல்லை என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.